வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Ganapathipuram, ராஜாமங்கலத்துக்கு அடுத்தது Ganapathipuram. அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 8 சென்டில் அமைஞ்ச ஒரு வீட்டு மனையை தான் பார்க்குறோம். இது வந்து 12 அடி பாதையில் உங்களுக்கு வந்து இந்த இடம் வருது, வீட்டு மனை. இது வந்து உங்களுக்கு தென்னை மரங்கள் நிற்குது, மாமரங்கள் நிற்குது. ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது. ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஒரு குறைஞ்ச ரேட்டுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு மெயின்லலாம் பார்த்தா நல்ல ரேட் இருக்குது. இது வந்து 12 அடி பாதையில் கொஞ்சம் உள்ளே போகணும். நம்ம மெயின் ரோடு Rajakkamangalam to Ganapathipuram அந்த மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உங்களுக்கு உள்ளே போக வேண்டியது இருக்கும். 12 அடி பாதையிலே கொஞ்சம் ஒரு 1/4 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் உள்ளே போக வேண்டியிருக்கும். ஸோ இது கொஞ்சம் குறைச்சி முடிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இது டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். நீங்கள் வரும்போது வந்து ஓனரை டைரெக்டாக வர சொல்லி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.